அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரை இசையின் தன்னிகரில்லா கலைஞன், ஒரு மிக முக்கியமான ஒரு கவிஞரை பற்றித்தான் நாம் இன்று இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். சிவகங்கை மாவட்டத்தில் கடம்பக்குடி என்னும் ஒரு சிற்றூரில் பிறந்து, அதாவது விவசாய குடும்பத்தில் பிறந்து திரைத்துறைக்கு வந்து புகழ்பெற்றவர். 1500க்கும் மேற்பட்ட திரை இசை பாடல்களை எழுதி கவியரசு கண்ணதாசன், கவிஞர் வாலி மற்றும் வைரமுத்து ஆகியோரை எல்லாம் வியக்க வைத்தவர். நான் டியூன் சொல்ல சொல்ல நறுக்கு தரித்தார் போல் வரிகளை உடனுக்குடன் தரும் வல்லமை படைத்த கவிஞர்களுள் இவரும் ஒருவர் என்று இளையராஜாவால் பாராட்டப்பெற்ற ஒரு கவிஞர் இவர். இந்த இடத்தில் இந்த வார்த்தையை மாற்றலாமா என்று கேட்டால் அதற்கு 10 வார்த்தைகளை தந்து பதற வைக்கும் கவிஞர் இவர் என்று மெல்லிசை மன்னர்களால் பாராட்டப்பட்டவர். கல்லூரிக்கு சென்று புலவர் பட்டம் பெறாவிட்டாலும் கபிலர் விருது, பாவேந்தர் பாரதிதாசன் விருது, கலை வித்தகர் விருது, கலை மாமணி விருது போன்ற பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் இந்த கவிஞர். பரிபூர்ண விவசாய குடும்பம் இவரது குடும்பம். கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் கொண்டு சினிமாவுக்கு பாட்டு எழுதுவதற்காக சென்னைக்கு வந்தவர். தன்னுடைய 15வது வயதிலேயே முதல் கவிதையை எழுதியிருந்தாலும் திரையிசை இவருக்கு கதவை திறந்தது 1973 தான். விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இளையராஜா, சங்கர் கணேஷ் போன்ற இசையமைப்பாளர்களிடம் நிறைய பாடல்கள் இவர் எழுதியிருந்தாலும் இவருக்கு முதல் வாய்ப்பை இவருக்கு கொடுத்தது ஜி.கே. வெங்கடேஷ் தான். அந்த தன்னிகரில்லா கலைஞன் வேறு யாரும் அல்ல, மரியாதைக்குரிய கவிஞர் திரு முத்துலிங்கம் அவர்கள் தான். 1942 மார்ச் 20ஆம் தேதி பிறந்தவர் தான் கவிஞர் முத்துலிங்கம். இவர் பிறந்தது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கடம்பக்குடி என்கின்ற ஒரு சிற்றூரில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் தான் கவிஞர் முத்துலிங்கம்.
பட்டுக்கன்னம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும்.
இந்த பாடல் கவிஞர் முத்துலிங்கத்தினுடைய 62வது பாடல். 1984 வெளிவந்த பாடல் அது. இவர் முதல் முதலில் எழுதின 1973. அது முதல் பாடல் என்னவென்று நாம் பிறகு பார்ப்போம்.
ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும்.
இந்த பாடலை முதல்ல நம்ம டைட்டில் வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முத்துலிங்கம் என்றாலே சினிமா வட்டாரத்தில் இந்த பாடல் ஞாபகம் வரும் என்கின்றார்கள் இசைக்கலைஞர்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இளையராஜா சொன்னது பட்டு பட்டு என்று தான் வார்த்தை வருகின்றதே, எனவே பட்டு என்று ஆரம்பிப்பது போல இந்த டியூனுக்கு வந்து ஒரு பாட்டு சொல்லுங்களேன் என்றாராம் முத்துலிங்கத்திடம். உடனே அமைந்ததுதான் இந்த பாடல்.
தென்றல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று
இளையராஜாவிற்கு மிகவும் பிடித்த ஒரு கவிஞர்கள் எல்லாரையும் அவருக்கு பிடிக்கும். இருந்தாலும் கூட இவர் முத்துலிங்கம் கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும் என்பார்கள். காரணம், அவர் பெக்குலியராக அவருடைய டாக் இருக்கும். அதாவது முத்துலிங்கம் பேசும்பொழுது ரொம்ப பெக்குலியராக ஒரு அலட்டிக்காம பேசுவாரு, அதனால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு பேட்டியில் இளையராஜா இவரை பற்றி பெருமையாக கூறியிருக்கின்றார்.
பாடுதம்மா.
கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் அரசியலில் ஆர்வம் கொண்டவர். அவர் ஆரம்பத்தில் திமுகவில் இருந்திருக்கின்றார். முரசொலியில் கூட அவர் பணியாற்றியிருக்கின்றார்.
பட்டுக்கன்னம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும்.
பிறகு எம்ஜி ராமச்சந்திரன் திமுகவில் இருந்து பிரிந்தவுடன் இவர் எம்ஜிஆரின் ரசிகனாதலால் இவர் அதிமுகவில் இணைத்துக் கொண்டு இவர் எம்ஜிஆரின் ரசிகனாக இருந்ததனால் இவருக்கு ஒரு பட வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கின்றது என்கின்றார்கள்.
ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும்.
குறிப்பாக மாதவன் என்பவர் ஒரு படத்தை தயாரிக்கின்றார். அந்த படத்தின் பெயர் பொண்ணுக்கு தங்க மனசு என்கின்ற படம் 1973 தயாரிக்கப்படுகிறது. அந்த படத்தில் பாட்டெழுதுவதற்கு வாய்ப்பு கிடைக்கின்றது முத்துலிங்கத்திற்கு. அவர் எழுதிய முதல் பாடல்
தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்தே பொன்னியம்மா.
அந்த படத்தில் தான், பொண்ணுக்கு தங்க மனசு என்கின்ற படத்தில் தான் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் தனது முதல் எழுத்தை ஆரம்பிக்கின்றார் திரைப்படத்துறையில்.
தஞ்சம் தீர பூமியிலே நான் பாடி வந்த கன்னியம்மா.
அதற்கு இசை அமைத்தவர் ஜி கே வெங்கடேஷ். ஆக்சுவலா அதை ஜி கே வெங்கடேஷ் சொன்ன ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதமான ஒரு ஃபோக் சாங் நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா கொடுங்க அப்படின்னு கேட்க, அப்பொழுதுதான் முத்துலிங்கம் தான் எழுதி வைத்திருந்த அந்த ஒரு நாட்டுப்புற பாடலை கொடுத்திருக்கின்றார். அதற்கு நாட்டுப்புற மெட்டு அமைத்து மெட்டுக்கு இட்டும் இட்டுக்கு மெட்டும் கலந்து உருவான பாடல் தான் இந்த பாடல்.
குடகு மலையை விட்டு கொங்கு நாட்டை தாண்டி வந்து,
முத்துலிங்கம் தான் எழுதிய இந்த பாடல் இவ்வளவு பாப்புலர் ஆகும்ட்டு அவர் நினைக்கவே இல்லை. அவ்வளோ ஹிட்டாக நினைக்கல, ஆனால் அவ்வளோ ஹிட் ஆயிடுச்சுது. அவருக்கு சந்தோஷம். அதுபோல இசை அமைப்பாளர் ஜி கே வெங்கடேஷுக்கு சந்தோஷம்.
குடகு மலையை விட்டு கொங்கு நாட்டை தாண்டி வந்து சோழ நாட்டை செழிக்க வச்சேண்டி.
அது மாதிரி அவர் அறிமுகப்படுத்திய பி மாதவன் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அது இந்த செய்தியை வந்து எம்ஜிஆரிடம் கொண்டு செல்கின்றார் மாதவன். முத்துலிங்கம் என்பவர் எழுதிய பாடல் மிகவும் அருமையாக உள்ளது என்று உடனே எம்ஜி ராமச்சந்திரன் அந்த பாடலை கேட்கின்றார்.
அடி காவேரி நான் பூம்புகாரில் கடல் கலந்தேண்டி.
கேட்டுவிட்டு தான் நடிக்க இருக்கும் அனைத்த 4 படங்களுக்கு அவரை பாடல் எழுத சொல்கின்றார். அவர் எம்ஜிஆர் படங்களுக்கு எழுதிய பாடல்கள் என்னென்ன படங்கள் என்றால், உழைக்கும் கரங்கள் எழுதுகின்றார். MS Viswanathan music. இதுல வந்து வாணிஜெயராம் பாடின பாட்டு அது ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். இது நல்ல வரிகள்லாம் சறுக்கான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த பாடலை எழுதியிருப்பார் முத்துலிங்கம்.
கந்தனுக்கு மாலையிட்டா கானகத்து வள்ளி மயில்.
எம்ஜிஆரினுடைய படம் என்பதனால் இது பாடல் ஓரளவுக்கு ஹிட் ஆனிச்சு. இதில் வேடிக்கை என்னவென்றால் இது பக்தி பாடலாக மாறி எல்லா ஆலயங்களும் ஒலிக்கச் செய்தன இந்த பாடல்.
கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னாள் காதல் குயில்.
இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் இந்த பாடலில் வந்து தன்னுடைய மெட்டில் வந்து வினயம் கலந்திருப்பார். அதாவது மேஜரில் வந்து கொண்டிருந்த பாடல் திடீரென்று மைனருக்கு செல்லும்.
கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னாள் காதல் குயில்.
இது 1976இல் வந்த படம். அதே ஆண்டில் இந்த படத்திற்கு முன்பே ஒரு படம் வந்தது. அது ஊருக்கு உழைப்பவன் என்கின்ற படம். அந்த படத்திலும் எம்.எஸ். விஸ்வநாதன் தான் மியூசிக். அதிலும் கூட முத்துலிங்கம் அவர்கள் ஒரு பாடலை எழுதியிருக்கின்றார். அந்த பாடலில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எம்ஜிஆருக்காக கே.ஜே. ஜேசுதாஸ் ஒரு பாடலை பாடுகின்றார். அந்த பாடலை எழுதியது முத்துலிங்கம் அவர்களே.
பிள்ளை தமிழ் பாடுகிறேன்.
அந்த காலத்தில் இது ஒரு சூப்பர் ஹிட் சாங். எல்லா இடத்திலும் ஓடும். எல்லா வானொலியத்தை எந்த இடத்துல நம்ம திறந்தாலுமே இந்த பாட்டு வந்து பக்கா ஹிட். அந்த படம் வந்து 1976இல் வெளிவந்த படம். அதனைத் தொடர்ந்து 1977இல் ஒரு super hit film acted by MG Ramachandran, Meenava Nanban. அந்த படத்தில் ஒரு வாய்ப்பு தரப்படுகிறது முத்துலிங்கம் அவர்களுக்கு. அந்த பாடல் பயங்கர ஹிட். அந்த பாடல் என்னவென்றால்,
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடலெடுத்து
கே.ஜே. ஜேசுதாஸின் வெண்கல குரல். இஷ்டத்துக்கு மனுஷன் பிர்கா வச்சிருப்பாருங்க. ரொம்ப அருமையா இழைச்சிருப்பார் அந்த பாட்டை.
மங்கை என்று வந்திருக்கும் மலரோ,
மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனின் உயர் ரக மெட்டுகளில் இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையாகாது. அத்தனை அற்புதமான மெட்டு இது.
நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ.
இன்றைய இந்த வீடியோவின் ஹீரோ கவிஞர் முத்துலிங்கம் அவர்களின் வரிகளுக்கு மிக அழகாக இழைந்தோடும் ஒரு குரலை தந்திருப்பார் வாணிஜெயராம். பாருங்கள்.
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து,
வாணிஜெயராமின் குரலை கேட்டுவிட்டு சிந்தடைஸ்ட் ஃபீமைல் வாய்ஸ் என்றார்கள் ஹிந்திக்காரர்கள். அதாவது வட இந்தியாவுக்கு இவர் பாடச் சென்ற பொழுது இவருடைய குரலுக்கு கிடைத்த மரியாதை. ஆனாலும் கூட சில அரசியல் இவரை பாட விடாமல் அங்கு செய்து விட்டார்கள். அது ஒரு புறம். இவருடைய குரலின் வல்லமை என்னவென்றால்,
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து,
ஒரு ஃபிமைல் வாய்ஸ், அதில் வந்து ஒரு தேன் தடவி அதே சமயத்தில் கொஞ்சம் சிந்தடைஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இது ஆடி பர்மன் சொன்னது அப்படிம்பாங்க.
காமன் போல வந்திருக்கும் வடிவோ.
மீனவ நண்பன் படத்தை தொடர்ந்து அடுத்து இன்று போல் என்றும் வாழ்க என்ற ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிம், அதிலும் எம்ஜி ராமச்சந்திரன் நடிக்கின்றார். அந்த படத்திலும் திரு இன்றைய இந்த வீடியோவின் ஹீரோ முத்துலிங்கம் அவர்களுக்கு வாய்ப்பு தரப்படுகிறது. இரண்டு பாடல்கள் எழுதுகின்றார் அந்த படத்தில். முதல் பாடல் என்னவென்றால்,
அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை.
கவிஞர் முத்துலிங்கத்தின் அழகான வரிகள் இது என்று அப்பொழுது பாராட்டப்பட்டது. இதில் சிறப்பு என்னவென்றால், எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சராகுவதற்கு முன்பு ஒரு பார்டர்ல வந்த ஃபில்ம் இதெல்லாம். அதனால இந்த பாடல்கள்லாம் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது பிற்காலத்தில் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு என்றார்கள். அடுத்த பாடலை பாருங்கள், மிகவும் அருமையான ஒரு பாடல் இதே படத்தில்.
நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை.
இன்று போல் என்று வாழ்க என்கின்ற இந்த படம் மிக முக்கியமான படம். இந்த படத்தில் கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய இந்த இரண்டு பாடல்களும் எதிர்காலத்தில் எம்ஜிஆருக்கு அரசியல் பிரவேசத்திற்கு ஒரு பிரச்சார பாடல்களாக பயன்படுத்தப்பட்டன. மிக அற்புதமான இந்த பாடலை முழுதாக கேட்டால் நமக்கு தெரியும்.
இந்த கை நாட்டின் நம்பிக்கை.
உழைக்கும் மக்களை கவரும் வகையில் இருந்தன இந்த வரிகள்.
இந்த கை நாட்டின் நம்பிக்கை.
இந்த படம் மற்றும் பாடல் வெளிவரும் பொழுதெல்லாம் எம்ஜி ராமச்சந்திரன் அரசியல் கட்சியை துவங்கிவிட்டார்.
இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை துவங்கிவிட்டார். அதிலும் அடிப்படை உறுப்பினர் முத்துலிங்கம். அதனால் முத்துலிங்கம் இம்மாதிரியான பாடல்கள் எழுதியது வந்து மிகவும் சிறப்பு பெற்றது.
இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை.
பல வழிகளில் முத்துலிங்கம் அவர்களை கௌரவப்படுத்தினார் எம்ஜி ராமச்சந்திரன். அவர் பதவிக்கு வந்த பிறகும் கூட அரசியல் துறையில் வந்து அவரை அரசவை கவிஞராக்கி மகிழ்ந்தார் என்பதெல்லாம் வரலாறு.
அன்பு கை இது ஆக்கும் கை இது அழிக்கும் கை அல்ல.
முத்துலிங்கம் மட்டும் அல்ல, புலமைப்பித்தன், அதுபோல வாலி, கண்ணதாசன் போன்றவர்கள் கூட எம்ஜி ராமச்சந்திரனுக்கு உயரகமான சில பாடல்கள்லாம் எழுதியிருந்தாலும் முத்துலிங்கம் அதிமுகவினுடைய உறுப்பினர். அது மட்டுமல்ல, எம்ஜிஆருடைய தீவிர பக்தராக இருந்தார்.
சின்ன கை ஏ தூக்கும் கை இது திருடும் கை அல்ல.
அதனால் he has been given more preference than any other poets அப்படிம்பாங்க.
அன்பு கை இது ஆக்கும் கை இது அழிக்கும் கை அல்ல.
முத்துலிங்கம் அவர்களின் இந்த வரிகள் எல்லாம் அனைத்து தரப்பு மக்களையும் உசுப்பிவிட்டது. அதை எம்ஜிஆர் ஒரு கடவுள் போல் நினைக்க வைத்தது என்றால் மிகை அல்ல என்று பத்திரிகைகள் அப்பொழுது எழுதின.
சின்ன கை ஏ தூக்கும் கை இது திருடும் கை அல்ல.
இன்று போல் என்றும் வாழ்க என்கின்ற அந்த திரைப்படம் வந்து எம்ஜி ராமச்சந்திரனுக்கு மிக பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய படம். அதோடன் அல்லாது முத்துலிங்கத்திற்கும் மிக திருப்புமுனை ஏற்படுத்திய படம். இந்த படத்திற்கு பிறகு முத்துலிங்கம் அவர்கள் எம்ஜி ராமச்சந்திரனுக்காக எழுதிய படம் என்னவென்றால் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இந்த படம் ஒரு பிரசித்தி பெற்ற படம். காரணம், எம்ஜி ராமச்சந்திரன் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் நடித்த கடைசி படம் இதுதான். இன்னும் சொல்ல போனால் எம்ஜி ராமச்சந்திரனுடைய கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அந்த படத்தில் முத்துலிங்கம் எழுதிய பாடல் என்னவென்றால்,
தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை.
மிக பிரபலமாக பேசப்பட்ட பாடல் அது. பிரபல பாடலாசிரியர்கள் எல்லோருமே இந்த படத்தில் பாடல் எழுதியிருந்தாலும் கூட முத்துலிங்கம் எழுதிய இந்த பாடல் ஒரு படு ஹிட்டானது என்றார்கள் அந்த காலத்தில்.
தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம்.
இந்த படம் ஒரு சிறப்புமிக்க படம். இந்த படத்தை பற்றி சொல்வதென்றால், எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சரான பிறகு 6 மாதம் கழித்து 1978 பொங்கல் அன்று வெளியான திரைப்படம் இது. மதுரையை மீட்டெடுத்த சுந்தரபாண்டியன் என்று தலைப்பிட்டு பிறகு அதை உச்சரிப்பதற்கு ஒரு ஆக்வர்டாக இருக்கின்றது என்பதனால் அதை மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்று ஷார்டன் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு பழைய செய்தி. இது ஒரு பக்கம். 200 நாட்களுக்கு மேல் ஓடிய படம் இது. படத்தில் நடித்தவர்கள் அத்தனை பேருமே இது எம்ஜி ராமச்சந்திரனுக்கு கடைசி படமாக இருக்கலாம் என்று அனுமானித்தே நடித்தார்கள். அதனால் ஒரு உத்வேகத்துடன் எல்லோரும் நடித்தார்கள் என்பது ஒரு செய்தி. படத்தினுடைய இயக்கம் வந்து எம்ஜிஆர் தான். அவர் வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தார் என்பார்கள். ஒரு ஒரு பாடலையும் கூட ஏதேனும் அதாவது ஒரு கரடுமுரடாக இருக்கின்றதா, அதாவது சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கின்றதா என்பதையெல்லாம் அவர் ஆராய்ந்து இந்த பல்லவி சரணம் அனைத்தையும் அவர் கிரகித்து வாங்கினார் என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த பாடலிலும் கூட கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும் என்று ஒரு வார்த்தை வரும். உடனே முத்துலிங்கத்திடம் கேட்டிருக்கின்றார், நமது கொடி பறந்திட வேண்டும் என்பது ஏதோ ஒரு அகம்பாவம் உள்ளே தெரிகிறது, அதனால் வேறு ஏதேனும் மாற்றிவிடுங்கள், ஏனென்றால் வேறு மீன் கொடி பறந்திட வேண்டும் அல்லது மதுரை கொடி பறந்திட வேண்டும் என்று மாற்றிவிடுங்கள் என்று எம்ஜிஆர் சொல்லியிருக்கின்றார். ஆனாலும் முத்துலிங்கம் சென்சார் போர்டிடம் சென்று நமது கொடி என்று இருப்பதனால் பிழை ஏதும் இல்லையே என்று அவர் இன்ஃப்ளூயன்ஸ், அவருடைய ஓன் இன்ஃப்ளூயன்ஸில் போயிட்டு கேட்டு அந்த அனுமதி வாங்கி அதை எம்ஜிஆரிடமும் ஒப்புதல் பெற்றுவிட்டார் என்று ஒரு செய்தி உண்டு.
கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும்.
அந்த வரி இதுதான். இது முத்துலிங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. எம்ஜி ராமச்சந்திரன் முத்துலிங்கத்தை பெரிதும் பாராட்டினார் என்று சொல்வார்கள். இந்த படத்தில் மற்ற பாடலாசிரியர்கள் இயற்றிய பாடல்களும் ஹிட்டாகின, அதாவது பிரபலமாகின. இருந்தாலும் கூட முத்துலிங்கத்தின் இந்த ஒரு பாட், இந்த ஒரு சாங் பயங்கர ஹிட்டாகியது என்பது ஒரு செய்தி. இன்னும் எண்ணற்ற பாடல்களை எழுதியிருக்கின்றார் முத்துலிங்கம். கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பாடல்கள் வந்து ஒரு இன்ஃபினிட் என்பார்கள். ஏன்னா இன்றும் கூட அவர் 82 வயதாகின்றது, இன்றும் கூட அவர் பேனாவை வைத்துக் கொண்டு கவிதை எழுதி கொண்டிருக்கின்றார் என்கின்றார்கள். 1978 வரை உள்ள படங்களை தான் நாம் இதுவரை பார்த்திருக்கின்றோம். அதற்கு பிறகும் படங்கள் நிறைய இருக்கின்றன. இளையராஜாவுக்கு இவரை ரொம்ப பிடிக்கும் என்று நாம் முன்பே சொல்லியிருக்கின்றோம். இளையராஜா நிறைய இவரை வேலை வாங்கியிருக்கின்றார். அதுபோல இவர் பாடிய பாடல்களில் மிகவும் ஒரு ரொம்ப படுஹிட்டான பாடல், ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகவில்லை. அது அனைவரும் அறிந்த ஒரு பாடல். அது என்ன பாடல் என்றால்,
ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே,
மிக பிரபலமான பாடல், இளையராஜா இசைக்கு முத்துலிங்கம், கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பாடல், மிக சிறப்பான பாடல்.
அலைவாயுதே மனம் ஏங்குதே.
இந்த பாடல் வந்து முத்துலிங்கம் எழுதினது, கவிஞர் முத்துலிங்கம் எழுதினது நிறைய பேருக்கு தெரியாதது. இது இந்த பாடல் ஒரு பிரச்சனைக்குரிய ரிமார்க்கபிள் சாங் இது.
ஆசை காதலி
இது வந்து CS Jayaraman குரலை இமிட்டேட் செய்து மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல். படம் மணிப்பூர் மாமியா. இசை இளையராஜா தான். இந்த படம் வந்து எதேச்சையாக ஏதோ காரணத்தினால் ரிலீஸ் ஆகவில்லை. இளையராஜா இசையமைத்த பெரும்பாலான பாடல்கள் படங்களில் வந்து அவர் பாட்டு எழுதியிருக்காரு. முத்துலிங்கம், கவிஞர் முத்துலிங்கத்துக்கு வந்து எப்படி இளையராஜா பாட்டு கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசாரித்த வகையில் நமக்கு கிடைத்த தகவல், ஒரு பொய்ட்டிக்காக ஒரு சாங் வேணும் ஒரு படத்துக்கு, படம் வந்து ரொம்ப ஒரு காவியமாக இருக்கின்றது, ஒரு கவிதை நேயத்துடன் ஒரு படம் இருக்கின்றது, அதற்கு பாடல்கள் வேண்டும் என்று இளையராஜாவிடம் கேட்டால் உடனே அவர் யார் ரெஃபர் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கவிஞர் முத்துலிங்கத்தை கூப்பிடுவார் என்பார்கள். அந்த மாதிரிலாம் நிறைய செய்திகள்லாம் இருக்கின்றன. அதை நாம் பார்ட் 2வில் வந்து நம்ம பார்ப்போம். பார்ட் 2வில் வந்து 78ல் 1978ல் அவர் எழுதின பாடல்கள், 79ல் எழுதின பாடல்கள், 80ல் எழுதின பாடல்கள், அதுபோல் அவர் 90s வரைக்கும் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறாரு முத்துலிங்கம். அதையெல்லாம் மற்றொரு வீடியோவில் பார்ப்போம் நேயர்களே. நன்றி. நீங்கள் முத்துலிங்கம், கவிஞர் முத்துலிங்கம் அவர்களுடைய சின்ன ஒரு ரிவ்யூ போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் கண்டு களித்தமைக்கு மிக்க நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். Whether it is positive or negative நீங்கள் எழுதி அனுப்புங்கள். பார்ட் 2 நிச்சயமாக நான் அடிக்கடி எல்லா வீடியோக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் இந்த வீடியோவுக்கு வந்து இந்த கவிஞர் முத்துலிங்கம் வீடியோ பார்ட் 2 நிச்சயமாக தொடரும். உங்களை மீண்டும் சந்திப்பது வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.